Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்று மிகவும் முக்கியமாக இந்த வரவேற்பு பெயர் பலகை திறக்கப்படுகின்றது. இதன் மூலம் நாங்கள் செய்கின்ற சேவை எல்லாம் நல்லதாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை முதல் கேட்டுக்கொண்டு, ரொட்டரி என்பது சேவிஸ், அந்த சேவை மனப்பான்மை அடிப்படையிலே நாங்கள் இந்த கம்யூனிட்டிக்காக, சமூகத்துக்காக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள். அந்த வகையிலே இதுவும் ஒரு சமூகத்துக்கு ஒரு நல்ல
கொஞ்சம் நடுவில் இழுத்தீங்க.
தள்ளுங்க.
சார் அப்படி இங்கே ஒரு கப்பா.
அங்க பாருங்க, அப்படி இப்படி எரியாது.
இப்போ ஒரு குரூப் வடிவ இப்படி வச்சு குரூப் போட்டோம்.
தலைவர் பப்ளிக் இமேஜ், அதாவது பொதுமக்களுக்கான ஒரு இமேஜை கொடுக்குற ஒரு விடயம். ஏனென்றால் welcome board இனி இருக்குமான்றது கொஞ்சம் டவுட் தான். யாராவது அடுத்த முறை யாராவது செய்யணும், அது வேறு இருக்கணும். மற்ற இந்த போர்டு வேணுமென்றாலும் கடந்த மாத்தியம் கொள்ள காலகட்டங்களில் தூரத்தில் இருந்து வராக்களுக்கு மட்டக்களப்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு அடையாளமாக இந்த அமைகிறது. இந்த சேவை ஒரு பெரிய சேவையை அலங்கரிக்கின்றது. ஆகவே அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்து நிகழ்வை முடித்துக் கொள்ள விரும்புகிறோம். நேரத்திலே என்னுடைய மீடியா பற்றி அதிகார சபைக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த இடத்தை அவர்கள் தந்தார்கள். அவருடைய என்ஜினியர் உங்களோட இருந்தாலும் நாங்கள் முறைப்படியாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை இதை முறைப்படியாக அனுமதி பெற்று இந்த அமைப்பை நிறுவி இருக்கின்றோம். ஆகவே இது எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்கா என்று கருதுகிறோம். அதே நேரத்தில் உள்ளுக்குள்ள இருப்பதால வீதி போக்குவரத்து தடையாகவும் இருக்காது என்ற நிலையிலே நாங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூன்றடி மூன்றடிக்கு ஒரு அடிக்கு கொங்கிரீட் பேஸ் போட்டு இந்த குளம் ஒரு அடி குளம் இங்கே வந்து இந்த கம்பி இந்த குளத்தோட இது குளம் கொங்கிரீட் குளம் இது 5 அடி இதை அப்படியே ஜாயின் பண்ணி இதுக்கு பலகை அடிச்சு கோம்பு செய்து கொங்கிரீட் பண்ணியிருக்கிறோம். இது பலமான கட்டிடம். இது ஆயுள் காலம் ஒரு காலத்தில் ரோட்டு பெருப்பிக்கக்குள்ள இதுக்கு பிரச்சனை வருமே தவிர மற்றபடி இது லேசில் உடைய போகிறதோ இதே இல்லாது.
சாஜித் சாஜ் நிகோ.
அந்த அளவுக்கு ஃபேமாக மட்டக்களப்பு ரோட்டு கட்டியிருக்கு. மற்றவும் இந்த லோகோவும் வந்து அங்கிருந்து வரக்குள்ள ரிஃப்ளெக்ட் பண்ணும். இந்த வெளிச்சம் இரவையில இதுக்கு அடிச்சு இரவில வாராக்களும் இதை பார்க்கலாம். இதுதான் இதில் இதை செய்திருக்கு.
பாராட்டக்கூடிய விஷயம்.
லூமினஸ் கலர் அங்கே அதுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
இந்த ரெண்டும் தான் இவ்வளோ இருக்கு. இந்த லோகோ ரெண்டு இது இந்த ஒளி வந்து லைட் பண்ண நாங்க இரவைக்கு பார்க்கலாம்.
ஒரு ரவுண்ட் ஒன்று வருவோம்.